வணக்கம். திருட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாணவர் அணி தலைவர், அதாவது மு வயசுல மூத்தவர், இப்போ வந்து திருடர்களில் முன்னாடி வந்திருக்காரு. அதனால் அவர் மாணவர் அணி தலைவராக நம்ம எடுத்துக்கலாம். திரு உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவியும் இருவருக்கும் தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் நீதித்துறையால் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பை வந்து நிச்சயமாக நம்ம வரவேற்கிறோம். சமகாலத்தில் நம்ம ஒரு அதிகாரத்தில் இருக்கிற ஒரு அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பை தீர்ப்பாக பார்க்குறோம். இதை இதை நிச்சயமாக வரவேற்கணும். இதை வந்து நீ காழ்ப்புணர்ச்சி இல்லை வந்து எதிர்கட்சியோட சதி வேலை என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிக்கங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. அது உங்களோட இது. ஏன்னா நீங்கள் என்னைக்கு செஞ்ச குற்றத்தை விட்டுட்டீங்கன்னா திருந்துருவீங்களே, ஒத்துக்கிட்டீங்கனாலே. அது செய்ய போகிறதில்ல நீங்கள். என்ன ஒரு மன வருத்தம் இருக்குன்னா, இவருக்கு வந்து பலகட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டு ஒரு நீதிபதியை விலை கொடுத்து வாங்கி விடுதலையாகி, விடுதலையான விடுதலை ஆன பிறகு அந்த நீதிபதியும் நீதித்துறையும் கேவலப்படுத்தி பேசி, அதனால கோபம் அடைஞ்ச நீதிபதி யாருடா அந்த திருட்டு பையன்னு சொல்லி அந்த கே கேஸை தூசி தட்டி எழுப்பி எடுத்து இன்னைக்கு நீ குற்றவாளி தான்டா அப்படின்னு சொல்லி தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது வந்து வரவேற்கத்தக்க ஒன்று தானே. ஏன்னா நீ எப்படியோ ஒன்று விலை கொடுத்து வாங்கின தீர்ப்பை அமைதியாக வச்சுக்கிட்டு அமுக்கு மூட்டை மாதிரி இருந்தால் கூட இன்னைக்கு எதுவுமே வெளியில் வந்திருக்க மாட்டேன். அதை எடுத்துக்கிட்டு நான் பெரிய உத்தம புத்திர மாதிரி நீ பேசுனனால இன்னைக்கு அதே ஆப்பு திரும்பி சொருவிட்டாங்க. இப்போ என்ன பண்ண முடியும்? குத்துதே குடையுதேன்னு கத்தமாக தான் முடியும். போச்சு, பதவி போச்சு, நீ இனிமேல் தேர்தல்லையும் போட்டி போட முடியாது. சரிதானே? ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மன மகிழ்ச்சி தருது. இது மாதிரி ஒவ்வொரு திர திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் படித்து பட்டம் பெறுற ஒவ்வொரு திருடர்களுக்கும் இது போன்ற தீர்ப்புகள் தொடர்ந்து வரணும்னு சொல்லி நம்ம பொதுமக்களுடைய மிகப்பெரிய அவா. அதை இவரை தொடர்ந்து பின்னாடி ஒரு ஒன்பது பேர் இருக்கிறாங்க. அந்த ஒன்பது பேருக்கு எவ்வளோ சீக்கிரம் விடிவு வரும். stalin தான் வந்தார், விடிவு தர போறாருன்னாரு, விடியல் தர போறாரு. விடியல்னா இதுதாங்க, முதல் விடியல் பொன்முடி. ஆஹ் இன்னொரு விடியல் பாலா செந்தில் பாலாஜி முதல் விடியல் கிடையாது. ஏன்னா இன்னும் அவருக்கு தீர்ப்பு வரல. அவர் இன்னைக்கும் விசாரணை குற்றவாளியாக தான் இருக்காரு. அதனால தீர்ப்பு முதல் முதல்ல பெற்ற திரு பொன்முடி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதை சொல்லிக்குவோம். அடுத்து இப்ப ஒரு அமைச்சர், அதிகாரத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் அவருக்கு வந்து நீ குற்றவாளின்னு சொல்லி ஒரு தண்டனை தண்டனை வந்து தீர்ப்பா வருதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு எளிய மக்கள் கிடையாது அவங்க ஈஸியா வந்து தீர்ப்பை கொடுத்து தூக்கி போட்டு போறதுக்கு. ஒரு ஆளுங்கட்சியோட அமைச்சர் பொறுப்புல இருக்காரு, உயர்கல்வித்துறை அமைச்சர். அதுதான் மனசு கஷ்டமா இருக்குது. உயர்கல்வித்துறையில இருந்துகிட்டு ஊழல் பண்ணியிருக்கிறான். அப்ப இவங்க எங்க கல்வியை ஒழுங்கா பார்க்க போறாங்க? சரி விடுங்க, அதை விஷயத்துக்கு வருவோம் நம்ம. அப்படி அப்படிப்பட்ட ஒரு அமைச்சருக்கு எத்தனை விதமான வழக்கு விசாரணை நடந்திருக்கும், எவ்வளவு ஆதாரங்களை திரட்டியிருப்பாங்க, அதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மைத்தன்மையை உறுதி செஞ்சிருப்பாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த தீர்ப்பு வந்திருக்கும். எடுத்தங்கவுத்தன்னு ஒரு தீர்ப்பை கொடுக்கவே முடியாது. அப்ப இப்ப முட்டு கொடுக்குறாங்கல்ல அவங்களுடைய அந்த உதிரி கட்சின்னு இருக்காங்கல்ல, அவங்க பேரெல்லாம் சொல்லி அவங்கள நம்ம முன்னிலைப்படுத்த விரும்பலை. இருந்தாலும் சொல்லுவோம், அந்த thirumavalavan, மதிமுக, மற்ற எடுப்புக, இந்த அதை எல்லாருக்கும் முன்னாடி அவங்களாவது பரவாயில்ல, தெரிஞ்சே வந்து எல்லா விஷயத்தையும் செய்கிறானுங்க. நாங்கள் வந்து எடுப்பு தான், நான் அவங்க அவங்களுக்கு ஒத்து ஊதுற ஊதி தான் அப்படின்றத வந்து thirumavalavan மற்ற உதிரி கட்சிகளும் தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. ஆனால் வெளியில் எதுவுமே தெரியாமல் நாங்கள்லாம் யோக்கியவான்கள், நாங்கள் நீதியை நிலைநாட்டுறோம்னு சொல்லி பேசுகிற இந்த ஊடகம் இருக்குல்ல, அவனுங்க தான் முழு எச்சைகள். அவங்க அவங்கள விட ஒரு கீழ்த்தரமான ஒரு, அதாவது பணத்தை பின்னாடி வாங்கிட்டு முன்னாடி மக்கள்கிட்ட பொய்யான செய்தியை பரப்புறது. எத்தனை பேருங்க இந்த பொன்முடி வழக்கை பற்றி விசாரணை நட விவாதிக்கப்பட்டுச்சு? எந்த ஊடகத்தில் விவாதிக்கப்பட்டது சொல்லுங்க? இதே வந்து பொன்முடி உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு சரியாக நிரூபிக்கப்படலை என்று சொல்லி விடுதலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற மொத்த எச்ச ஊடகமும் அதை பற்றி உட்கார்ந்து விவாதிச்சு அவரை மாதிரி ஒரு உத்தமர் கிடையாது, அவர் மேல சேத்தவாரி பூச பூச விரும்பிய எதிர்கட்சிகளுக்கும் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களுக்கும் இது மிகப்பெரிய, அவங்க முகத்துல எல்லாம் கரிய பூசிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விவாதத்தை நடத்தியிருப்பானுங்க. ஆனா இன்னைக்கு அவங்கெல்லாம் எங்க போனாங்க? தண்டனை உறுதி பண்ணிட்டாங்கல்ல, ஏன் ஒருத்தன் கூட விவாதிக்கல? பயம் இல்ல, காசு வராது, நாளைக்கு உன் பொண்டாட்டி புள்ளையும் சோத்துக்கு வழி இல்லாமல் தெருவில் நிற்கின்ற பயம் இல்லை. என்னடா மானம் கட்டவனுங்களா, உங்களெல்லாம் ஒரு நேரத்தில் நாங்கள்லாம் பார்த்து ரொம்ப திறமையான ஊடகவியலாளர்கள் நினச்சி பிரமிச்சதெல்லாம் உண்டு. அதெல்லாம் இன்னைக்கு எல்லாம் முகத்தர கிழிஞ்சு கீழே தொங்குதுடா, வெக்கமாக இருக்குது. அடுத்து இப்போ என்ன சொல்கிறோம், ஒரு அமைச்சர் வந்து இது இப்போ தீர்ப்பு வாங்கிட்டாரு, இப்போ இதுக்கு முட்டு கொடுக்குறீங்கல்ல, அவர் அவரெல்லாம் ஒன்றும் செய்யலை, இதை வந்து அரசியல் கால், அப்போ அப்படிலாம் தோணுச்சுன்னா வந்து வழக்கு தொடருங்கடா, உயர்நீதிமன்றத்து மேலே வழக்கு தொடருங்க, அரசியல் காழ்ப்புணர்ச்சினால தப்பான தீர்ப்பெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி எல்லாரும் வாங்க வரிசையாக வந்து போடுங்க, எப்படி தீர்ப்பு இது பண்ணுங்க.
நீ உண்மையிலே குத்தம் செய்யலைன்னா உன்னுடைய வழக்கறிஞரை வந்து நீதிபதி கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? ஐயா, என்னுடைய பொன்முடி அவர்கள் எந்த தவறும் செய்யலை, பொன்முடியோ அவரோட மனைவியாரோ எந்த தவறும் செய்யலை, அவருக்கு இந்த வழக்கிலிருந்து விடுதலை தாங்குங்கள் அப்படிதானே கேட்டிருக்கணும் நீ உன்னோட வழக்கறிஞர். நீ ஏன்னா நீ காசு கொடுக்குற எல்லாரும் உனக்கு ஆதரவாக தானே கூவுறானுங்க. அப்போ உன் வழக்கறிஞரும் உனக்கு ஆதரவாக தானே பேசியிருக்கணும். அவர் என்ன கேட்டார் நீதிபதி கிட்ட? ஐயா, என்னுடைய பொன்முடி ஆகட்டும் அவரோட மனைவி ஆகட்டும் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப வயதானவர்கள், அவர்களுக்கு மருத்துவ உபாதைகள் இருக்குது, மருத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டியிருக்குது, அதனால அவங்க மேலே இரக்கம் காட்டி அவர்கள் குறைந்தபட்ச குறைந்தபட்ச தண்டனை கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சினாங்க. எதுக்கு? அப்ப நீ குற்றவாளி இல்லைன்னா என்னை விடுதலை செய்தானே கெஞ்சணும், எதுக்கு குறைந்தபட்ச தண்டனை? அப்பயே நீ தெரியலையா நீ குற்றவாளின்னு தெரிஞ்சிச்சுல்ல? அப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படா நீங்களாம் வந்து முட்டு கொடுக்குறீங்க? ரொம்ப வெக்கமா இருக்குதியா. அவனே குற்றவாளின்னு தெரிஞ்சிச்சு. பொன்முடியே என்ன கேட்கிற நீதிபதி கேட்டா, ஐயா நான் வந்து வயதானவர் ஐயா, என்னால வந்து சிறைவாசெல்லாம் சமா சமாளிக்க முடியாது, தயவு செய்து எனக்கு குறைஞ்சபட்ச தண்டனை கொடுங்க. ஏண்டா ஊழல் செய்யும் போது உன் வயசு தெரியல, உன்னுடைய இது தெரியல, உனக்கு இருக்கிற பிரச்சனைகள் தெரியல, மக்கள் தெரியல, நீ இருக்கிற பொறுப்போட உயர்வு தெரியல, இதெல்லாம் தெரியாம நீ தப்பு செஞ்சிருவ. தண்டனை மட்டும் எப்படி உனக்கு இறங்க உன் மேல இரக்கம் காட்டணும்னு நினைக்கிற? இந்த தண்டனை உண்மையில எனக்கு என்ன தெரியுமா தோணுது? இப்படி பல கோடியை சொ கொள்ளடிச்சு கோடி கோடியா சொத்தை வாங்கி சுருட்டி வச்சுட்டு உன் குடும்பத்தெல்லாம் நல்ல ச வசதி வாய்ப்பா செட்டில் பண்ணிட்டு இன்னைக்கு வெறும் ஒரு மூணு வருஷம் தண்டனை, ஐம்பது லட்ச ரூபா அபராதம். அத்தனை கோடியில் ஐம்பது லட்ச ரூபா கட்டுறது என்ன பெரிய விஷயம்? எனக்கு வேணா ஒன்று பண்ணு, உன் சொத்தை எல்லாத்தையும் என் பேரில் எழுதி வச்சிரு, உனக்காக நான் மூணு வருஷம் ஜெயிலையும் அந்த ஐம்பது லட்ச ரூபா அபராதத்தை நான் கட்டிக்கிறேன். செஞ்சுக்கலாமா? எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், வர நியூ இயருக்கான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துடலாமா? நன்றி.